ஓம் ஸ்ரீ சேர்மன் அருணாச்சல சாமி கோவில் மாவடி. என் அன்புக்கு குழந்தையே, என்னை வரவேற்க தயாராக இரு. கண்களை திறந்து பார், நான் உன்னை தேடி வந்திருப்பதை நிச்சயம் உணர்வாய். திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருந்த உன்னை இன்று எனது நேரடி பார்வையில் வைத்திருக்கிறேன். தன்னம்பிக்கையோடு இரு. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு, பயந்து ஒலியாதே. எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆசை இன்பம் துன்பம் துயரம் இதற்கு முடி இல்லை. இதை தாண்டி வந்தால்தான் நீ தேடி வந்த அற்புதமான சுகங்கள் உனக்கு கிடைக்கும். அன்று என்னை நீ முழுவதுமாக புரிந்து கொள்வாய். விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து பிறகு ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டு கடந்து வந்து விட்டாய். இனி கவலை எதற்காக, எதற்காக இந்த பயம்? அப்பனாகிய சேர்மன் அருணாச்சல சாமி இருக்கிறேன். எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள் இதிலிருந்து மீண்டு வந்திருக்கிறாய். இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். தைரியமாக இரு, ஜெயிக்கப் போகிறாய். உன்னை தேடி நான் வரப்போகிறேன். நீ என்னை வரவேற்க தயாராக இரு. உன்னை மகிழ்விக்கவே நான் வருகிறேன். உனது கர்ம பலன்களை விலக்கி உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறேன். கவலைப்படாமல் இரு, என்னை வரவேற்க நீ தயாராக இரு. என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். அதுவரை பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. உனக்கு நிறைய விஷயங்களை புரிய வைக்க வேண்டியதாக உள்ளது. யார் யார் எப்படி உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்பதை நீ உணராமல் நடந்து கொள்கிறாய். உன் மேல் அன்பாய் இருப்பவர்களை எப்போதும் காயப்படுத்தாதே. அவர்கள் உன்னை சார்ந்து இருக்கிறார்கள் என்று நினைத்து உதாசீனப்படுத்தாதே. அந்த நிலை உனக்கும் வரலாம். அதனால் உன் மேல் உயிராய் உள்ளவர்களை காயப்படுத்தாதே, உதாசீனப்படுத்தாதே. உனக்கு எல்லாம் புரிய வைப்பேன், கொஞ்சம் காத்திரு. உனக்கு எல்லாம் சுகமாகிவிடும். உனக்கான நேரத்தை நான் கொடுப்பேன். உனக்கு கஷ்டம் வருகிறது என்றால் அது உன்னை நீ சரி செய்து கொள்ள உனக்கு கிடைத்த வாய்ப்பு. உனக்கு பிரச்சனை தருவது துன்பத்தை அனுபவிக்க அல்ல, அனுபவத்தையும் வாழ்க்கை பாடத்தையும் அதன் உண்மையான நிலைப்பாட்டையும் தருகிறது. உனக்கு வெற்றி என்னும் கிரீடத்தை சூடும் நேரத்தை எதிர்நோக்கி சென்று கொண்டு இருக்கிறாய். பொறுமையாக காத்திரு. உன்னிடம் நிறைய நல்ல குணங்கள் இருக்கிறது. ஆனால் சில நேரம் நீ எதிர்கொள்கிற நிகழ்வுகளில் எப்படி நடந்து கொள்கிறாய் என்பதை பார்த்து நீ எப்படி என்று தீர்மானிக்கின்றனர். மதிக்க வேலை கொடுக்கும் இடத்தில் உணர்வுகளுக்கு முக்கியம் அளிக்கிறாய். அது கூடாது. உன் செயலை மற்றவர்கள் புரிந்து கொள்ளுவர் என்று எதிர்பார்க்காதே. தவறுகளை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். துணை நின்று உனக்கு உண்மையை எடுத்துரைப்பேன். என் குழந்தையை உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். அதை புரிந்து கொள். உன் உழைப்பு எப்பொழுதும் வீணாகாது. வாழ்வில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக உனக்கு இருந்தே ஆக வேண்டும். எப்பொழுதும் வீணாகாது. வாழ்வில் இலட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக உனக்கு இருந்தே ஆக வேண்டும்.
அதே நேரத்தில் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் அமைதியும் அவசியம் வேண்டும். இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கிறது என்று புலம்பாதே. நான் உனக்கு பலமுறை கூறிவிட்டேன். இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இதுபோன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை மற்றவர்களுக்கு சிறிதாக படும். உனக்கு சிறிதாக இருக்கும் பிரச்சனை மற்றவர்களுக்கு தலையாய பிரச்சனையாக இருக்கும். உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவது. நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உன் காரியம் நிச்சயம் கைகூடும். நல்ல பெயருடன் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய். கலங்காதே, நான் இருக்கிறேன். நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம் உன் எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது மட்டும் நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கு நல்லதே நடக்கும். வருங்காலம் உனக்கு நிச்சயம் சிறப்பாக இருக்கும். என் குழந்தையே, ஒரு ஒரு நாளும் விடியும் பொழுது நமக்கான விடியலாக இருக்குமா என்று நீ ஒவ்வொரு நாளும் ஏங்கி தவிக்கிறாய். எப்பொழுது இந்த என் நிலை மாறும்? ஏன் என்னை இவ்வளவு சோதனை செய்கிறீர்? எனக்கான காலம்தான் எப்பொழுது? துச்சமாக நினைப்பவர்கள் மத்தியில் நன்றாக வாழ வேண்டும் என்று நீ என்னிடம் முறையிடுவதை நான் அறியாமல் இருப்பேனா? உன்னுடைய கர்மாக்களை குறைக்கவே நான் உன்னை இவ்வளவு சோதனை செய்கிறேன். விரைவில் உன் கர்மாக்களை துணியில் எரிந்து கொண்டு இருக்கும் நெருப்பைப் போல் எரித்து உன்னை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ வைத்து உயர்த்துவேன். கலங்காதே, கவலை கொள்ளாதே. அடுத்தவர்களால் ஒருபோதும் நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன். ஆனால் நீயோ வெகுளித்தனமாக குழந்தைத்தனமாக இருந்து விட்டாய். உனது அன்பு குணத்தை அப்பாவி தனத்தை அவர்கள் பயன்படுத்திக் கொண்டார்கள். பொருளையும் நம்பிக்கையையும் நீ இழந்துவிட்டாய். அவமானமும் பட்டாய். அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்க வேண்டாம். அவையெல்லாம் பஞ்சுமெத்தையில் உனக்காக வைக்கப்பட்ட பெரிய முட்களைப் போல் குத்திக் கொண்டிருந்தவை. காலங்கள் மாறிவிட்டன குழந்தையை. இனி வருவதெல்லாம் வசந்த காலங்கள். உனது கைப்பிடித்து தூக்கி நிறுத்துகிறேன். இந்த உலகில் என்னை விட உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே பொய்யான உறவுகளை உன்னிடமிருந்து விலகி வைத்தேன். நீ ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் செய்தேன். ஆனந்தம் என்ன என்பதை நீ உணர்ந்து கொள்வதற்காக செய்தேன். ஆனந்தம் மனம் நிறைவாக இருக்கும் போதல்லவா வருகிறது. மனநிறைவு எப்போது வருகிறது? உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகு தானே வருகிறது. அதனால் உனது கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக வைத்துக்கொள்ளவே முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். கவலைகளை மறந்து என் மடியில் ஓய்வெடு குழந்தையே. நீ வாழ்க்கையில் சிரித்தாலும் அழுதாலும் அது உன் வாழ்வில் நிர்ணயிக்கப்பட்ட கர்மா தான். உனக்கு அதற்கான தைரியத்தை நான் கொடுப்பேன். உன்னுடன் சேர்ந்து நீ சிரித்தாலும் அழுதாலும் நானும் சிரிப்பேன் அழுவேன். உன் வலி என்பது நிஜத்தில் உன் வழி அல்ல, அது என் இதயத்தில் ஏற்படும் வலி. இப்படி என் பிள்ளையாக நீ இருக்கையில் கர்மாக்களிடமிருந்து தப்பிக்க வழி கேட்பது சரியா? கோழையாகவா வளர்த்திருக்கிறேன் உன்னை? இதை தாண்டித்தான் ஆகவேண்டும் என்பதை தெரிந்தும் உன் உயிரின் மேல் ஏன் இவ்வளவு மதிப்பு இல்லாமல் நான் போகப்போகிறேன் இவ்வுலகை விட்டு என்று கூறுகிறாய். என்றைக்கும் துன்பத்தில் இருந்து தப்பிக்க வழி தேடாதே. அப்படி நீ தேடினால் ஒன்று அது நியாயத்தின் வழியாக இருக்காது. இன்னொன்று அது உன்னை பயப்பட வைத்து துரத்தி வாழும் நாட்களையே நரகமாக்கிவிடும்.
அது கோழைத்தனம். வெந்நீர் காலில் ஊற்றிக் கொண்டாய். வெந்நீர் காலில் பட்டால் வலிக்கும் என்று தெரியும். ஆனால் காலில் வெந்நீர் கொட்டும் போது வலிக்கிறது என்று அலறுகிறாய். உனக்கு கஷ்டங்களை கொடுக்க காரணம் வழியை நீ உணர வேண்டும் என்றல்ல, வலியால் தான் இதயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்ற பக்குவத்தை புகட்ட. அதனால் என்றும் கஷ்டங்கள் வந்தால் அது அப்படித்தான் இருக்கும் வாழ்க்கையில் என்பது உனக்கு தெரியும். அதை புகட்டவே இத்தனை நிகழ்வுகள். உன்னை விட்டு நான் எப்படி நகன்று நிற்க முடியும்? நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் உயிர். நீ ஜெயமாக நன்றாக வாழ்வாய், அதற்கு நான் பொறுப்பு. இங்கு எதுவும் நிரந்தரமில்லை. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழியில் வழியில் திரும்ப தான் செய்யும். உன்னை எதிர்மறையாக்கும் என் நேர்மறையை மட்டுமே உன்னை வெளிப்படுத்து. உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன். உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என்று யோசித்து யோசித்து தூக்கம் வராமல் தவிக்கிறாய். எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதையைப் போல இப்போது நீ உணருகிறாய். குழந்தையை அனைத்தையும் நான் அறிவேன். உனது மனம் எதிரே தெரிகிற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கிற காலகட்டத்தில் தான் நீ இருக்கிறாய். உன் கர்ம வினைகளின் படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம் தான். நான் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்ற தான் நான் இங்கு போராடிக் கொண்டு இருக்கிறேன். இன்னும் சிறிது காலத்திற்குத்தான் இதுவெல்லாம் சகித்து கொள். உன் நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களை கண்டு அஞ்சாமல் போராடு. இது திடமான சிந்தையை தக்கவைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். இறை நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. அது உன்னுடைய கர்மவினைகளின் பிடியை தளர்ந்து எந்த நேரத்திலும் கஷ்டத்திலும் நீ நம்பிக்கை இழக்காமல் இருப்பாயானால் உனது கர்ம வினைகளில் உள்ள தீய பலன்கள் பனிபோல் உருகி கரைவதை உன்னால் உணர முடியும். உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராய் நான் உன்னை பாதுகாக்கிறேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை உனக்கு எப்போதும் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லாம் சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். நீ எடுக்கும் எல்லாம் முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம். என் மீதும் என் வாக்குகள் மீதும் நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் எப்பொழுதும் என் பிள்ளையே. வாழ்க்கையில் எவ்வளவு நம்பிக்கையுடன் முன்னேற முயற்சி செய்தாலும் ஏன் உன்னால் வெற்றி அடைய முடியவில்லை என்பதற்கு முக்கியமான காரணங்கள் இவைகள் தான். எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதை தைரியமாக செய். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்தாதே. அதை பெற்ற பாடத்தைக் கொண்டு உற்சாகத்துடன் நினைத்து செயல்களை தொடங்கு. இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி கிடைக்காது. எதை நோக்கி போகிறாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போது தான் வாழ்வு அருத்தாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை ஏற்றுக்கொள். ஏனெனில் தவறில் தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். தோல்வியே வெற்றிக்கு முதல் படி வந்துவிட்டதே என்று ஒதுங்காமல் எதிர்கொள். ஆழமாக சிந்தித்து அதற்கு தீர்வை தேடு. பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க முயற்சி செய்வதை விட அதனை எதிர்கொண்டு கையாள்வது மன உறுதியை தரும். எந்த ஒரு செயலுக்கும் காலக்கெடு வைத்து செயல்படுவது தான் இலக்கை அடைய மூல காரணமாகிறது. காலக்கெடையில்லாத முயற்சி தோல்வியில் தான் முடியும். காலக்கெட நிர்ணயம் செய்து அதற்குள் முடிக்க வேண்டும் என்று வேலை தொடங்கு.
நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் இனி வெற்றி உனக்கே தான். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ எல்லாம் செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புடன் நற்பெயருடன் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை பெறுவாய். கவலைப்படாதே நான் இருக்கிறேன். என்றும் என்றென்றும் உன்னோடு இருக்கிறேன். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை. உனக்கு எல்லாம் சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. நான் பார்த்து கொள்கிறேன். நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ சேர்மன் அருணாசல சுவாமி பக்தர்கள் இது தினமும் 3 முறை சொல்லுங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும். 1 நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தர மாட்டேன். துன்பப்படுபவர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். 2 நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தர மாட்டேன். துன்பப்படுபவர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். 3 நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தர மாட்டேன். துன்பப்படுபவர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். Om Cherma Om Cherma Om Om Cherma.